வணக்கம் உறவுகளே, welcome to Suvaiyum Vasanthiyum channel. நீங்கள் இதான் நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. நம்மளோட வீடியோ டெய்லி சப்ட் அவுட் ஆகிட்டே இருக்குங்க, நீங்கள் போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சித்தப்பாவோட பேரனுக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் தாங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையிலேயே வந்துட்டு வச்சுட்டாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டுங்க. குட்டி பையனுக்கும் பேர் வச்சாச்சுங்க. பேர் வச்சுட்டு அப்படியே குலதெய்வ கோயிலுக்கு போகலான்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு குலதெய்வ கோயிலுக்குமே போயிட்டுங்க. ரிட்டன் கிளம்பி வரும்போது மதிய ஹோட்டலில் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அங்கேயும் போய் சாப்பிட்டுங்க வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா மணி மூணு மணி ஆயிருச்சுங்க. விநாயகர் சதுர்த்திக்கு போகும்போதே சுண்டல்லாம் ஊற வச்சுட்டு போயிட்டாங்க, வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு. சுண்டலை வந்துட்டுங்க ஒரு நாலஞ்சு விசில் விட்டு இறக்கி வச்சுட்டுங்க. கடுகு கடலப்பருப்பு போட்டுங்க. வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டுங்க. சாமிக்கு சா கும்பிட்றதுக்கு தனியாக வந்து சுண்டல் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மிச்ச சுண்டலை இது கூட சேர்த்துட்டுங்க. தேங்காய் துருவல் மல்லித்தழை சேர்த்து இறக்கியாச்சுங்க. சுண்டல் வந்து ரெடி ஆயிருச்சுங்க. இது வந்து கார கொழுக்கட்டைக்குங்க. கல்லெண்ணெய் விட்டுங்க. கடுகு கடலப்பருப்பெல்லாம் சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோணுங்க. கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பச்சை மிளகாயும் தூள் தூளாக கட் பண்ணி வச்சுக்கோணும். கட் பண்ணிட்டுங்க ரெண்டையும் நல்லா வணக்கிட்டுங்க. தேங்காய் துருவல் இருக்குது இல்லைங்க, அது வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இந்த வெங்காயத்தோடையே நல்லா வதக்கிக்கோணுங்க. இந்த அளவுக்கு வந்துட்டு கொஞ்சம் பருவருனாப்படி வந்துட்டு மாவை அரைச்சி வைக்கணுங்க. அரிசி வந்து ஒரு மணி நேரம் ஊறினா போதுங்க. சாப்பாட்டு அரிசி தாங்க எடுத்துருக்கிறேன், ரெண்டு டம்ளர் எடுத்துருக்குறேங்க. இந்த அளவுக்கு வந்துட்டு கெட்டியாக ஆட்டிங்க. வெங்காயம் இந்த தேங்காயெல்லாம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா அதுக்குள்ளாரையே மாவை ஊற்றிங்க. நல்லா கிளறி கொடுக்கணுங்க. மாவு வந்து கொஞ்சம் கெட்டியானோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு நம்ம ஆற விட்டால் போதுங்க. சும்மா லைட்டாக சூடு இருக்கும்போதே நம்ம வந்துட்டு கொழக்கட்டையை பிடிச்சிடலாங்க. இப்போ வந்துட்டுங்க இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சாச்சுங்க. அது வந்து ஹீட் ஆகிட்டுருக்குது. போதுங்க, இந்த அளவுக்கு கெட்டியானாலே போதும், நம்ம இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், எடுத்து இந்த மாதிரி கையில் இப்படி புடி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்கல்லங்க, இந்த மாதிரி நாம்பி வச்சோம்னா அந்த கொழுக்கட்டை சேஃபும் வந்துடும், கொழுக்கட்டையும் பார்க்குறக்கும் நல்லா இருக்குங்க அழகாக. இந்த மாதிரி பிடிச்சிட்டுங்க இட்லி பாத்திரத்தில் அடுக்கி வச்சுட்டுங்க நம்ம வந்துட்டு வேக வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் விட்டோம்னா போதுங்க, சீக்கிரமாக வெந்துருங்க. இப்போ வந்து அதை எடுத்து ஹாட் பேக்கில் போட்டுடலாங்க. இப்போ இனிப்பு கொழுக்கட்டைக்கு ஒரு கப்பு வந்துட்டு உருண்டை வெல்லம் எடுத்துருக்குறேங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக தான் வந்துட்டு இன்றைக்கி ஸ்வீட் செய்ய போகிறேன். வெல்லம் வந்து நல்லா கலங்கினதுக்கப்புறமாங்க நம்ம வந்துட்டு தேங்காய் துருவல் இருக்குது இல்லைங்க, தேங்காய் துருவல் வந்துட்டு எடுத்து வச்சுருக்குறேங்க. அதை இது கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து என்னோடதில் வந்துட்டு மண்ணே இல்லாமல் சுத்தமான வெல்லமாக இருக்கிறதுனால நான் வந்துட்டு அப்படியே சேர்த்துட்டேங்க. நீங்கள் வந்து வடித்து சேர்த்துக்குங்க. இது கூட நீங்கள் நடக்கல்ல எள் எல்லாமே சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்துட்டு அவசரமாக செய்கிறதுனால வெறும் தேங்காய் வெல்லம் அப்புறம் வந்துட்டுங்க ஏலக்காய் தூள் இது மட்டும்தான் சேர்த்துக்க போகிறேன்.
இனிப்பு கொழுக்கட்டைக்கு வந்துட்டுங்க மாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு கப்பு அரிசி மாவில் கொஞ்சமாக வந்துட்டுங்க உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாங்க. தண்ணியை வந்து ஹீட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்துட்டுங்க மாவை வந்து பிசைஞ்சிடலாங்க. ரொம்ப சூடாக இருக்கிற தண்ணியை ஊற்றும் போது நம்ம வந்து கை வச்சு இது பண்ண முடியாது. அதனால் ஒரு ஸ்பூனில் வந்துட்டுங்க பெரட்டி விட்டுட்டுங்க நல்லா இந்த தண்ணி ஊற்றிட்டுங்க ரெண்டு நிமிஷம் வந்துட்டு நம்ம அமுத்தி வச்சிட்டோம்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாயிருங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம கையில் எடுத்து வந்து இலையில தட்டி வச்சுக்கலாம். இப்போ கார கொழுக்கட்டையுமே வெந்துருச்சுங்க. எல்லாம் எடுத்து ஹாட் பேக்கில் போட்டு வச்சுட்டு இனிப்பு கொழுக்கட்டைக்கு தட்டிடலாங்க. கையில் ஒரு உருண்டை எடுத்துங்க. இந்த மாதிரி லேசாக எண்ணெய் தடவிக்கிங்க. அப்போ வந்து அந்த மாவு வந்து நம்மளுக்கு கையில் ஒட்டவே ஒட்டாதுங்க. இப்போது தேங்காயும் அந்த வெல்லமும் எடுத்து வச்சுருக்கிறோம்லங்க, அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டுங்க அந்த பூரணத்தை வந்து உள்ளே வச்சுட்டு அப்படியே நம்ம இலையோடையே மடக்கி மடக்கி வச்சுக்கலாங்க. மடக்கி வச்சு வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான இனிப்பு கொழுக்கட்டை ரெடி ஆயிருங்க. இந்த பூரணத்துக்குள்ளே நீங்கள் எப்படி வேணால் நீங்கள் எல்லா ஸ்டைல்லையுமே சேர்த்துக்கலாங்க. நிலக்கடல, எள், கசகசா கூட சேர்த்துக்கலாம், பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம், நிறைய ஐட்டம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்துட்டு அவசரமாக செய்கிறதுனால கம்மியாக சேர்த்துட்டு டக்குன்னு நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு செஞ்சிட்ருக்கிறேன். பாருங்கள், எல்லாமே வந்துட்டு அமுத்தியாச்சுங்க. இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு பார்த்தோம்னா சீக்கிரமாக வெந்துருங்க. சூப்பராக வெந்துருச்சு பார்த்தீங்களா? கையில் வந்து பிக்கவே முடியாதுங்க, அந்தளவுக்கு ஹீட்டாக இருக்குது. பார்த்தீங்களா உள்ளே எப்படி இருக்குதுன்னு ஸ்டஃபிங்கு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து வச்சுட்டுங்க நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி சாமி கும்பிட்றோங்க. நீங்கள் எப்படியெல்லாம் சாமி கும்பிட்டீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய்ங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.